அனைத்து உறவுகளுக்கும் மாலை வணக்கம் உறவுகளே. என்னோட உறவுகள் எல்லாமே என்ன பண்ணுறீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? இன்றைக்கி நம்ம வந்து கொல்லைக்கு போய் கொல்லையில் எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு உறவுகளே. சரி, இந்த செடி வந்து நம்ம முந்திரி கொட்டை பொறுக்கிற சமயத்தில் வந்து இந்த செடி நான் அப்போல்லாம் வந்து பார்த்து சுண்டைக்காயை வந்து பறிச்சுட்டு போய் குழம்பு, புளிக்குழம்பு, சாம்பார், இந்த மாதிரி வத்தை அந்த மாதிரி அதிகமாக நிறையா போட்டு வச்சுருந்தேன். ஆனால் இப்போ வந்து ஒரு வாரமாகவே வந்து நான் வந்து கொல்லைக்கே நான் வரல. ஐயோ, கொல்லைக்கு வரல, ஒரு வாரமாகவே வந்து சரி நான் இந்த பக்கம் வந்து இந்த பக்கம் வரல, வரேனா கொட்டாயோடு இருந்துட்டு அப்படியே மாங்காய் பிச்சுட்டு எதாவது தேவையானதை பிச்சுட்டு அப்படியே நான் போயிடுறது. இந்த செடியை நான் வந்து பார்க்கவே கிடையாது. இந்த செடி வந்து இந்த சுண்டைக்காய் செடி நிறையா கொல்லையில் நிறையா இடத்த நிறையா சுண்டைக்காய் செடி, கருவேப்பிலை இந்த மாதிரி நிறையா இருக்குது. ஆனால் வந்து இதை பார்த்ததுமே நான் வந்து இப்போ கொல்லைக்கு போயிட்டு ஏதோ முந்திரி கொட்டை கிடக்கா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அக்காவும் வந்தோம் கொல்லைக்கு. சரி பார்த்துட்டு ஒரு 10-20 கொட்டை கிடச்சிது முந்திரி கொட்டை. அதுக்குன்ட்டு அதை கையில் எடுத்துகிட்டு வந்தால் இங்கே பாருங்கள் சுண்டைக்காய் செடி எவ்வளோ அழகாக இருக்குன்னு, செம்மையாக இருந்தது உறவுகளே. நான் சரி இதை பறிச்சுட்டு போவோம், இதை பார்த்ததுமே எனக்கு ஆசை வந்து போச்சு. சரி இதை என்ன இது இத்தனை நாளாக நம்ம இங்கே வந்து பார்க்கவே இல்லையே. ஐயோ, ஆனால் உறவுகளே முள்ளு தான் இது.
பார்த்து முள்ளு குத்திர போகுது.
சுண்டைக்காயில் வந்து முள்ளு தான், அப்படியே நறுக்கு நறுக்கு நறுக்குன்னு கையில் குத்தும். அப்படியே செம்ம சூப்பராக இருக்குது உறவுகளே. சுண்டை நான் கொஞ்சம் பிச்சுட்டேன். சரி உங்களுக்கு ஒரு வீடியோ போட்டுருவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் உங்ககிட்ட பேசணுன்னு. சுண்டைக்காயில் வந்து எவ்வளோ நன்மைகள் இருக்குது தெரியுமா? நிறைய பேர் வந்து சுண்டைக்காய் நம்ம கிராமப்புறங்களில் இருக்கிறவங்கலாம் இதை பார்த்தா ஆமாம் போ சுண்டைக்காய் தானே அப்படிங்கிற மாதிரி இருப்பாங்க. எல்லாமே நம்ம வெளியில் வாங்கி அது விதமாக சாப்பிடும்போது இந்த சுண்டைக்காயெல்லாம் யாருமே வந்து அதிகமாக வந்து எடுத்துக்க மாட்டாங்க. என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து எடுத்துப்பாங்க. இதை வந்து வாரத்துக்கு 2 முறை இந்த சுண்டைக்காயை வந்து நம்ம உணவில் வந்து எப்படி பயன்படுத்தினாலும் வந்து இது வந்து நம்ம எப்படின்னா காய வச்சு மோரில் போட்டு ஊற வச்சு நம்ம தண்ணி ஊற்றி சாப்பிடுவோம் தெரியுமா? அந்த வத்தல் அதை வந்து எண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி இந்த சுண்டைக்காய் வத்தலை வந்து அந்த மோரில் உப்பும் மோரும் கலந்து அதை வந்து ஊற வச்சு அதை காய வச்சு நல்லா காஞ்ச பிறகு அதை வந்து எண்ணெய் ஊற்றி வறுத்து நம்ம வந்து தினசரி நம்ம பழைய தண்ணி ஊற்றுறோம் இல்லையா, தண்ணி ஊற்றின சாதம் அந்த மாதிரி வந்து தொட்டுக்கிட்டு நம்ம சாப்பிட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல உள்ள வந்து எவ்வளோ ஒரு இதுன்னு சொல்ல தெரியாது, ஏதோ குறிப்பிட்ட இதை மட்டும் நான் சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சது மட்டும். நமக்கு வர சுகர் அளவை வந்து கட்டுப்படுத்தும் இந்த சுண்டைக்காய் வந்து. அதோட வந்து நம்ம ரத்தம், நம்ம உடம்புல ரத்தம் ஓடுது இல்லைங்களா, அதை வந்து ரத்தத்தை சுத்தப்படுத்தும். இதயத்துக்கு வந்து பலம். நம்ம இதயம் இருக்குது, சில பேர்த்துக்கு இதயம் வந்து கொஞ்சம் படபடப்பு தன்மையாக இருக்கும், வீக்னஸாக இருக்கும். அவங்களுக்கு எல்லாத்துக்குமே இந்த சுண்டைக்காய் வந்து எதாக இருந்தாலும் வந்து சரியாகும். அது இல்லாத இன்னும் ஒன்று இதில் இருக்குது, இதில் நிறைய நன்மைகள் இருக்குது. மலச்சிக்கல் நமக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா யாரும் தப்பாக எடுத்துக்கூடாது. மலச்சிக்கல்னா நமக்கு வயிற்றுல பிரச்சனை அந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிற வயிற்றுல பிரச்சனை சில பேர் வந்து அதை சொல்ல விரும்பலை. அது மாதிரி மலச்சிக்கல் இருக்கிறவங்களுக்கு வந்து அது அஜீரணம் ஆகி நமக்கு வந்து ஃப்ரீயாக நமக்கு வந்து எதாக இருந்தாலுமே நல்லபடியாக இருக்கும். நம்ம உடம்புல உள்ள செல்ஸ் எல்லாமே வந்து இது வந்து இன்னும் நிறையா இன்னும் சொல்லிட்டு போனால் நிறையா சுண்டைக்காயில் உள்ள நன்மைகள் வந்து நிறையா சொல்லிட்டு போகலாம் உறவுகளே. 1 2லாம் இது கணக்கு கிடையாது, நிறைய நன்மைகள் இருக்குது. இது வந்து அப்புறம் இன்னும் ஏதாவது சுகர் அளவை கட்டுப்படுத்தும். வந்து நம்ம சிறுநீரகத்தில் வந்து நம்ம அழுக்கு இந்த மாதிரிலாம் இருக்கும் இல்லையா உறவுகளே. நீரில் சில பேர் வந்து யூரின் விட்டால் இதில் வந்து பூச்சி கலந்துருக்கு அப்படின்ற ஒரு மாதிரி டாக்டர்லாம் நம்ம வந்து செக் பண்ணோம்னா சொல்லுவாங்க, யூரினில் வந்து கிருமிகள் கலந்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க பாருங்கள்.
கிருமிகள். ம்.
அதுக்கெல்லாம் எல்லாமே நம்ம அடிக்கடி வந்து நம்ம சுண்டைக்காயை வந்து நம்ம சாப்பாட்டு உணவு முறையில் எப்படி நமக்கு சேர்த்துக்கிட்டாலும் எல்லா விதத்துலேயுமே நமக்கு நல்லது தான். அதனால் வந்து யாருக்குமே வந்து சுண்டைக்காய் வந்து கிடச்சிதுன்னா மறக்காத மிஸ் பண்ணாதீங்க. நிறையா கிடச்சிதுன்னா பறிச்சுட்டு வந்து உடம்பு வந்து ரொம்ப ஸ்ட்ரென்த்தாக இருக்கும். அந்த சோர்வு நம்ம ஒரு எப்படின்னா நம்ம டயர்டாக இருக்கோம் இல்லையா, அந்த சோர்வு வந்து நமக்கு நீங்கும்.
ம்.
நம்ம வந்து ஃப்ரெஷ்ஷாக நம்ம எப்பவுமே வந்து இந்த சுண்டைக்காயை வந்து அடிக்கடி நம்ம எடுத்து சாப்பிட்டுட்டோம்னா நம்ம எப்பயுமே ஃப்ரெஷ்ஷாகவே இருப்போம். வாரத்துக்கு 2 முறை நம்ம வந்து இதை வந்து நம்ம சாப்பிட்டு எடுத்து வாரத்துக்கு மினிமம் வாரத்துக்கு 2 முறை. ஆனால் நம்ம கிடைச்சுன்னா நம்ம தினசரி நம்ம ஆவாரம்பூ எப்படி நம்ம வந்து சாப்பிட்டா நம்ம உடம்புக்கு நல்லதோ, ஆவாரம்பூ சாப்பிட்டா சாவாத வரம் பெறலாம்னு சொல்லி சொல்லுவாங்க.
தெரியல.
சாவாத வரம் கண்டதுருண்டோ அப்படின்னு எங்கள் வீட்டுக்காரர் வந்து அடிக்கடி சொல்லுவார். ஆவாரம்பூ சாப்பிட்டா சாவாத வரத்தை கூட பெறலாம் அப்படின்னு சொல்லிட்டு. அதை மாதிரி இது வந்து சுண்டைக்காயும் நம்ம வந்து நம்ம கிடைக்கிறவங்களுக்கு நம்ம இல்லாத நம்ம கிராமப்புறங்க அதிகமாக கிடைக்கும். நம்ம டவுனில் இருக்கிறவங்களுக்கு இதனுடைய பெனிஃபிட் தெரியும். நம்ம கிராமப்புறங்க இருக்கிறவங்களுக்கு நம்ம இது யாருமே நம்ம மதிக்க மாட்டோம். அதனால் வந்து இது நம்ம கிராமப்புறம் இதை நம்ம காய வச்சு நம்ம வந்து மோரில் போட்டு ஊற வச்சு நம்ம காய வச்சு நம்ம எடுத்து நம்ம வந்து வத்தலாக ஆக்கி நம்ம பாட்டிலில் எடுத்து போட்டு வச்சுட்டோம்னா நம்ம எண்ணெயில் அப்பப்போ போட்டு பொரித்து ரெண்டு ரெண்டு தொட்டுக்கிட்டாலே போதும் நம்ம தினமும் சாப்பாட்டில். அதுவும் இல்லாத அந்த வத்தல் இருந்தாலும் புளிக்குழம்புக்கு அதிகமாக நம்ம எப்பவுமே வந்து இங்கே எங்கள் கிராமப்புறங்களாம் எப்பவுமே சுண்டக்காய் காய்ச்சிக்கிட்டே தான் இருக்கும். எனி டைம் இருக்கும் உறவுகளே. எங்கள் ஊர் சைட்லாம் எனி டைம் சுண்டக்காய் மரம்லாம் தினமும் எங்கே வேணால் கிடக்கும் அது பாட்டு. அதனால் வந்து இங்கெல்லாம் கிடைக்கும். டவுனில் இருக்கிறவங்களுக்கு சொந்தக்காரங்களாம் எம்மா பேர் இருப்பாங்க, அவங்களாம் வந்தால் தாராளமாக பெஸ்ட்டு போய் வச்சுக்கிட்டு சேஃப்டியில் நல்லா கண்ணாடி பாட்டிலில் நல்லா காய வச்சு நல்லா சுத்தம் பண்ணி நல்லா எடுத்து வச்சுக்கிட்டோம்னா நல்லா சூப்பராக வந்து சுண்டைக்காய் வந்து நம்ம சாப்பிட்டுட்டு இருந்தோம்னா செம்மையாக இருக்கும் உறவுகளே. நீங்களும் வந்து ட்ரை கண்டிப்பாக வந்து நிறைய பேர்த்துக்கு தெரிஞ்சிருக்கிற வாய்ப்பு இருக்குது. ஆனால் இருந்தாலும் சரி, நான் இன்றைக்கி சுண்டைக்காய் பிக்க வந்தேன், சரி இது உங்ககிட்ட கண்டிப்பாக சொல்லணும். ஆனால் நிறையா மழுக்கு மழுக்குன்னு ஒடிச்சிக்குது ஒரு மழை பெஞ்சுது இல்லையா, அதனால வந்து ஒடிச்சிக்குது. ஆனால் திரும்ப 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 துளுத்துக்கும். ஏன்னா இது ஒரு செடி கிடையாது, நிறைய செடி இருக்குது. அதனால சரி பிரிச்சுட்டு போய் நாளைக்கு எங்கள் வீட்டில் சுண்டைக்காய் குழம்பு புளி குழம்பு வச்சாலும் வத்தை போட்டாலும் வத்தை போட மாட்டேன் எப்பயுமே. எனக்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதால நான் அப்பப்போ எப்படி வேணால் அதை யூஸ் பண்ணிப்பேன் நான். இங்கே பாருங்க உறவுகளே, பார்த்தீங்களா எவ்வளோ அழகாக முத்து முத்தாக இருக்குது பாருங்கள். கீழே தான் பெருச்சி போட்டு கீழே தான் வச்சுருக்கேன். ஏன்னா மண்ணில் போகிற பொருள் பொண்ணு தான், அதனால் வந்து கீழே தான் போட்டிருக்கேன். நம்ம கழுவி தானே சுத்தம் பண்ண போகிறோம். அதனால் வாளி எதுவும் எடுத்துகிட்டு வரல உறவுகளே. வாளி வந்து எதுவும் எடுத்துகிட்டு வராத அப்படியே வந்துட்டேன். சரி அப்படின்ட்டு பார்த்தா வந்து எடுத்துகிட்டு வராத வந்துட்டோம். அதனால தான் சரின்ட்டு கீழே மண்ணில் தான் போட்டிருக்கேன், வேறு ஒன்றும் இல்லை. இது சுத்தமான இடம் தான் உறவுகளே. இதே இது கொல்லை சைடு தானே, இதில் யாரும் இங்கே ஒன்றும் பண்ண போகிறது கிடையாது. சுத்தமான சைடு தான், அதனால் தரையில் தான் போட்டிருக்கேன். போக்குள்ள வந்து எடுத்துகிட்டு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு இதான் உறவுகளே உங்ககிட்ட இன்றைக்கி ஷேர் பண்ணணும்னு நினச்சேன், ஷேர் பண்ணிக்கிட்டேன். ஓகே, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.